தொடர்ந்து உயர் நிறத்தில் உள்ள இந்த ஆவர்த்தன அட்டவணையின் மூலகங்களை இருபத்தெட்டு மூலகங்களை அவர்களுக்கு அந்த
දැන් ලෙඩ කරන ඒවා අතලේ වෙනකම් පුළුවන්. මම ඉස්සෙල්ලා කියලා මම විසි දෙකක් කිව්වා. ඒකත් හරියටම කිව්වා. හැත්තෑවනේ. එහෙම ගියේ.
என்று நினைக்கின்றேன். முதலாவதாக இந்த பெண்ணின் அந்த மாணவியின் வரலாறை பற்றி சிறிது பார்ப்போம் என்றால், உண்மையிலேயே இந்த பெண்ணின் தந்தை பட்ட பாடு அப்பா வாயில் சொல்லி அடங்காது. அவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில் தான் ஒரு இறைவனை பிரார்த்திக்கொண்டு.
பதிவானது இந்த பாடசாலை. சரி.
Right retina, central retina vein, central retina artery, optic disc, clitoral retina, cornea, pupil, iris, afferent chamber, posterior chamber, vitreous chamber, oil, oil, sweat pot, merona sweat gland, iron velica, erector pili muscle, pancreas, pancreas, stomach, kidney, blood cell, bones and muscle cells, aorta, supranuclear, pulmonary valve, right pulmonary, right atrium, truncal muscle, muscle, inferior, inferior, right ventricle, septum, left ventricle, solitary, mitral valve, aortic valve, left atrium, left pulmonary, pulmonary artery, skull, pin, helix, canal, extra arterial, eardrum, osseous, tear, social auditory, semicircular, mucus, pharynx, respiratory canal, palate, trachea, esophagus, episode, liver, liver, pulse, stomach, pancreas, transverse colon, small intestine, large rectum, rectum, appendix, ovaries, plus of the anus, supralonga, bishop, tata, ya, bishop, and and pectoralis, and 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 medina, avada, impre, vena cava. கிளைகளுடன் வல சொற்பினா இட சொல் சொல் பெனா வலது சொனை இட சொனை முக்குவாய் இருக்குவாய் சோதனை மீட்டர் வாவு ஓட்டரி வாழ்வு மஸ்கின் சதை பிரிச்ச கொழுப்பு கீழ்பெண்ணாலும் கீழ்பெண்ணாடி ரைட் வலது இதய வரை இடது இதய வரை தலையோட கிளம்பு பரிசம சோதனை சுப்ரங்கால சிவகால சிவபால சிவ பட்டியல் இந்திய அருணாச்சல சோதனை ஊத்துக்குழாய் தொண்டை பெண்ணா ஆடினது அங்கே வலப்பட முதப்பட பாயம முப்ப நாள் கல்விட வந்து சபராச நாள் மாத்தி நாள் இரப்பட ஆறு நாள் நடுக்குழ பின்ன பின்னாடி காலம் கிணப்பு சிவகாலம் முதல் முகம் ஏற்படும்.
வேற என்ன முடியும்?
பேர் என்ன? வாய்ப்பாடு. ஆ?
Yazhpanam, Kilinochchi, Mullaitivu, Vavuniya, Mannar, Puttalam, Kurunegala, Anapparam, Polonnaruwa, Trincomalee, Batticaloa, Ampara, Badulla, Monaragala, Matale, Kanchi, Nuwara Eliya, Gampaha, Kegalle, Colombo இருபத்தொன்று, Kalutara, Galle, Matara, Hambantota. Isaac Newton பூ ஸ்ப்ரே கண்டு சால்கிராம் குடும்பத்தானே மெர்க்யூரி ஏரியத்தை கண்டு தேவதாச மனசு ஓதி வந்து தோமஸ் வெடிச்ச மின் குடுங்க ரைஜாம மாட்டுக்கணும் ஆறு மாசம் மூணு ஆறு முப்பது கெப்லோ அளவடி கலந்து பெனாவல வாஸ்கோட காமா கிறிஸ்டோபர் கொலம்பஸ் பெஞ்சமின் ஆட்சிகள் கண்டுபிடிக்கா ரிகல்ஸ் கொம்பன சுழற்சி கொள்கை காலை காலை தொடங்காடிய கண்டுபிடிக்கா பாசன இப்பறம் வந்து கண்டுபிடிக்கா மார்கோலோ கேப்டன் ஜேம்ஸ் குக். நாலு பதினஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு எழுபது, மூணு பதினஞ்சு நூற்றஞ்சு, நாலு பதினஞ்சு நூற்றி நாற்பது, ஐநூறு பதினஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு, ஆறு பதினஞ்சு எழுநூற்றி பத்து, ஏழு பதினஞ்சு நாற்பத்தஞ்சு, ஏழு பதினஞ்சு எழுநூற்றி ஒன்பது, ஒன்பது பதினஞ்சு முந்நூற்றி பதினஞ்சு, ஐந்து பதினஞ்சு முந்நூற்றம்பது, பன்னெண்டு பதினஞ்சு முந்நூற்றம்பது, பன்னெண்டு நானூற்றி இருபது.
සටහන්ට නියෝජන කිරීමට කෙන්ඩොස් චොක්ලට් සමාහින්.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சோழன் நிறுவனத்தில் எங்களோட பாபாவை பதிவு செஞ்சதில் மிகவும் சந்தோஷமும் பெருமையும் கொள்கிறோம். ஏன்னா இந்த சோழன் நிறுவனத்தில் எங்களுக்கு எவ்வளவோ உதவி செய்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு சோழன் உலக சாதனை ஒன்று செஞ்சிருக்கிறோம். அது மூலமாக நாங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் எங்களுக்கு பிள்ளைகளுக்காக நாங்கள் இன்னமும் மேற்கொண்டு நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு கூலி வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ வாழ்கிறது கூலி வீட்டில் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வீடோ வாசலோ எந்த ஒரு இக்கட்டான நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இருந்த போதிலும் நாங்கள் எங்களோட கல்விக்காக நிறைய திறமைகளை சிரமத்து மத்தியில் இவங்க இந்த சாதனைகளும் ப கல்விக்கும் இருக்கிறாங்க. அதனால எங்களுக்கு ஒரு தொழில் செய்வதற்கு ஒரு தோட்டங்கள் குத்தகைக்கு சரி ஏதாவது ஒரு ஹெல்ப்ஃபுல் பண்ணால் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் அது மூலியமாக என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை இன்னும் மேலும் கொண்டு போவேன்ங்கிறத நான் அந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தில் இன்று கனிஷ்கா என்ற ஒன்பது வயது மாணவி இடம் பிடித்திருக்கின்றார். இவர் பல்வேறு சாதனைகளை நிலைநாட்டக்கூடியவர். பல்வேறு ஆளுமைகளும் திறமைகளும் இவரிடம் அபரிதமாக காணப்படுகிறது. அவருடைய திறமையை இனங்கண்டு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் இன்று சில தேர்வுகளை நடத்தி அவருக்கு சாதனை புத்தகத்தில் இடம் கொடுத்திருக்கின்றது. இன்றைய தினம் நூற்றி பன்னிரண்டு ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள மூலகங்களை அவர் வெறுமனே இருபத்தி நான்கு நொடிகளில் ஒப்புவித்து சாதனை படைத்திருக்கின்றார். அதே போல மனிதனின் உள் உறுப்புகள் நூற்றி அறுபத்தெட்டு உள்ளுறுப்புகளை சிங் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் வெறுமனே நான்கு நிமிடத்தில் வேகமாக கூறினார். அதே போல நாற்பது வாய்ப்பாடுகளையும் அவர் மனம் மனனம் செய்திருந்து எந்த நாங்கள் எழுந்தமான முறையில் எதை கேட்டாலும் உடனடியாக சொல்லக்கூடிய ஆற்றலை வளர்த்திருந்தார். உண்மையில் ஒரு அற்புதமான மாணவி. இவர் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிக்கக்கூடிய அனைத்து தகுதிகளையும் கொண்டிருக்கின்றார். அதே போல சர்வதேச மட்டத்தில் போட்டியிடக்கூடிய அத்தனை தகுதிகளும் இந்த கனிஷ்கா என்ற மாணவிக்கு இருக்கின்றது. வெறுமனே ஒன்பது வயது இருக்கின்றது. சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் இன்று அவருடைய பெயரை தமது புத்தகத்தில் இடம் பிடித்து வைத்திருக்கின்றது. இவர் உண்மையில் இவரை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு வறிய குடும்பத்தில் இருக்கின்றார். வறுமை சாதனைக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் இவர்களுக்கு பல்வேறு வழிகளில் உதவி செய்ய முயன்று வருகிறது. ஊடகங்களும் இவர்களுக்கான அடுத்த கட்ட நகர்விற்கு, அடுத்த கட்ட வாழ்க்கை முறைமைக்கு அல்லது அடுத்த கட்ட நகர்விற்கு ஏதேனும் ஒத்துழைப்புகளை வழங்குவார்களானால் இந்த செய்திகளை தொலைக்காட்சிகள் அல்லது வானொலிகள் ஒளிபரப்பும் பொழுது இதனை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த கனிஷ்கா என்ற சிறு சிறு பிள்ளைக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவி புரிவர்களாக முன்வந்தால் அது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. இந்த கனிஷ்கா என்ப மாணவி அற்புதமாக பல ஆற்றல்களை கொண்டிருக்கின்றார். இதற்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன் ஐயா பல வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கி இருக்கின்றார். அதே போல பீப்பிள் ஹெல்பிங் பீப்பிள் ஃபவுண்டேஷன் நிறுவனமும் உதவி வழங்குகிறது. தொடர்ந்தும் இந்த மாணவிக்கு நீங்களும் உங்களாலான எவ்வகையான உதவிகளை செய்தாலும் அது தெய்வத்துக்கு தெய்வம் வழங்கும் உதவிக்கு சமனாதாக கருதப்படும்.